Hi friends, welcome to Nalliravu channel. சேலத்தில் ஒரு மாதத்திற்கு முன்னால் நடந்த ஒரு உண்மை சம்பவம். அனைத்து பெண்களும் கட்டாயமாக படிக்கவும். ஒருவன் தன் கர்ப்பமாக மனைவியை 5 மாத மருத்துவ பரிசோதனைக்கு ஆஸ்பத்திரிக்கு கூட்டிச் சென்றான். நேரம் நெருங்கிவிட்டது. பிரசவ வலி நாளை அல்லது நாளை மறுநாள் கூட வரலாம், ஜாக்கிரதையாக இருக்க மருத்துவர் கூறினார். இதை கேட்டால் அவ கணவன் நெஞ்சே ஆனந்தம் பொங்கியது. கண்கள் இரு கண்களையும் மறைந்திருக்கிறது. அன்று இரவை வயிற்றில் காதை வைத்து பார்க்கிறான். என்ன செய்கிறீர்கள் என்று மனைவி கேட்டபோது, இந்நேரம் என் மகளோ அல்லது மகனோ என் கையில் இருக்கிறான். அதை கேட்ட மனைவி, எனக்கு ஆண் பிள்ளைதான் வேண்டும். இல்லை இல்லை, எனக்கு பெண் குழந்தை தான் வேண்டும் கணவன் கூறினான். ஒரு வழியாக இருவரும் உறங்கிச் சென்றார். படுக்கையை தன் கணவன் அருகில் நெருங்கி வந்து அவள் கைவிரலை இறுக்கமாக பிடித்து கொள்கிறாள். தூக்கத்தில் இருந்து கணவன் விழுந்து தன் மனைவியை பார்க்கிறான். என்னவென்று தெரியவில்லை, இதயம் படபட என துடிக்கிறது, என்ன வரவில்லை, பயமாக இருக்கிறது என்று கூறினான். கண் சீராமல் அவன் மனைவியை பார்க்கிறான். உடனடியாக எழுந்து தன் மார்போடு மனைவியை தூக்கி கொண்டு காரில் சிட்டுக்குருவி போல் பறந்து ஆஸ்பத்திரிக்கு சேர்த்தான். இரவு நேரம் என்பதால் உடனடியாக தன் மனைவி பெற்றோர்களுக்கு தகவல் தெரிவித்தான். ஆஸ்பத்திரியை அமைதியாக இருக்க அவள் மனைவி மட்டும் அலற சத்தம் மட்டும் பயங்கரமாக கேட்டது. இரு கைகளையும் பிசைந்து கொண்டு பிரசவ வார்டில் வெளியே இங்கே இங்கும் சுற்றி கொண்டே இருக்கிறான். அம்மா என்று மனைவி வலியில் துடித்து அழத் தெரியாது அவளுக்கு கணவன் அழுத வைத்தார். ஆண்டவா, என் மனைவிக்கு முதல் பிரசவம் இது, தாய் பிள்ளைக்கும் எதுவும் பாதிப்பு வந்துடக்கூடாது என்று உலகில் உள்ள கடவுள் எல்லாத்தையும் வேண்டி. நேரம் ஆக ஆக அவனுக்கு முகமெல்லாம் வேர்த்து கொட்டியது. பிரசவ வலியில் தன் மனைவியை துடிப்பது அவளால் தாங்கிக் கொள்ள இயலவில்லை. சற்று நேரம் திடீரென அமைதியாக குரல் என மனைவி குரல் அமைதியானது. கணவனும் என்னாச்சோ ஏதாச்சோ என மிகவும் பயந்து போனான். மீண்டும் ஒரு அலறல். அதை கேட்ட கணவன் ஆண்டவா என் மனைவி அதை கேட்டு கணவன் ஆண்டவா என் மனைவிக்கு எவ்வளவு சித்திரவதையா என தலையில் கையை வைத்தவாறு இருக்கையில் அமர்ந்து மனைவியை அவள் தியாகத்தை நினைத்து கூனி குறுகி போனான். அப்போது ஒரு நர்ஸ் மட்டும் வெளியே வந்தாள். உங்க மனைவி சுகப்பிரசவம், பயப்படாதீங்கள், ஒன்றுமில்லை, தாராளமாக உள்ளே சென்று பாருங்கள் என்று கூறினாள். காற்றை விட வேகமாக உள்ளே சென்றான். முதலில் தனவை பார்க்கிறான். அவள் இன்னும் கண் திறக்காமல் மெதுவாக நகர்ந்து பூமியில் பாதம் படாத சிசுவின் பாதத்தை ஆசையோடு தொட்டு முத்தமிட்டு தன் தலையில் மெதுவாக கோதி விடுகிறான். தந்தையின் கைவிரல் படவும் சிசுவின் தன் கால்கள் கையில் ஆரம்பித்தது. யார் சொன்னார் பெண்கள் மட்டும்தான் உயிரை ஒரு பெண்ணை உண்மையாக காதலிக்கும் ஒவ்வொரு ஆணின் இதயம் தொட்டு பாருங்கள். அவள் ஒரு வாழ்நாள் முழுவதும் அந்த பெண்ணின் நினைவுகளை குடும்பம் பாரங்களையும் சுமந்து மடியும் உண்மைதான படைப்பு தான் ஆண். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.